சன் தொலைக்காட்சியில் பல சீரியல்ஸ் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் singapenny serial. மக்களிடையே நல்ல ரீச்சான ஒரு serial. அண்ட் நேற்று கூட வந்து யூடியூப்பில் #1 ட்ரெண்டிங்கில் தான் இருந்தது. அந்த ஒரு ப்ரோமோ எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு ப்ரோமோ. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த சீரியலில் அன்பு ஆனந்தி அப்படின்ற ஒரு பேர் வந்து மக்களிடையே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. இந்த ஒரு பேருக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு கிரேஸே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் அன்பு அவர்கள் வந்துட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணக்குள்ள ஆனந்தி கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேட்டதற்கு அவங்களுடைய ஆக்டிங் ஸ்கில் தான் எனக்கு வந்து பிடிக்கும். நாங்கள்லாம் வந்து நார்மலாக அப்படியே நாங்கள் வந்து பேசுகிறோம். இப்போ நாங்கள் எப்படி பேசுகிறோமோ அந்த மாதிரி தான் வந்து நாங்கள் மனப்பாடம் பண்ணி டயலாக்ஸ் எல்லாம் வந்து பேசுவோம். பட் ஆனால் ஆனந்திக்கு வந்து அவங்களுடைய லாங்குவேஜே வந்து வேறு மாதிரி வந்து பேசணும், செவ்வரக்கோட்டை லாங்குவேஜில் வந்து பேசணும். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்பவே சிரமப்பட்டாங்க. பட் ஆனால் இப்போது நார்மலான ஒரு டயலாக் நாங்கள் வந்து கொடுத்தாலுமே அது அந்த லாங்குவேஜில் எப்படி பேசணுமோ அதே மாதிரியே வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுடைய ஆக்டிங் ஸ்கில் வந்து வேறு லெவலில் இருக்கும், எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.